பொதுநலத்தின் புலியாக, புதுக்கோட்டையின் புலியாக நான் பார்த்து வியந்த, என்னை விட வயதிலே சிறுவராக இருந்தாலும் தகவலறியும் உரிமைச் சட்டத்திலே மனு போட்டு அதிலே பல விருதுகளை அவார்டுகளை வாங்கி உயரிய பண்போடு புதுக்கோட்டை மாவட்டத்திலே மிகப்பெரிய அளவுக்கு சமூக சேவை செய்து வரும் கு. மகேந்திரன், என் மண்ணின் மைந்தன், மலையடிப்பட்டி என் பங்காளி மகேந்திரன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
அவையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக நமது பத்திரிகை துறை ஆசிரியர் அவர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் இதைவிட விவசாய அமைப்புகளை விட தலைவர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். அண்ணன் வந்து நான் தான் ஆசிரியர்கிட்ட கேட்டேன், நம்ம முக்கியமான அண்ணன் இருக்காங்க, விவசாய அமைப்பான இருக்காங்க, பேசிட்டு அவங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கும், போனாலும் போயிடுவாங்க. ஒரு சின்ன இதை நான் 2 நிமிஷத்தில் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி தான் அந்த வாய்ப்பை கேட்டேன். ஏன்னா நீங்கள் இருந்தால் தான் இதோட கோரிக்கை எடுத்து உங்களுக்கு தெரியும், அனைத்து துறை பத்திரிகை துறை ஆசிரியருக்கு. அதுக்காக தான் அந்த வாய்ப்பை நான் கேட்டு வாங்கியிருக்கேன். முதலாவதாக எனது வந்து உலகத்தில் வந்து எனக்கு தெரிந்த அளவில் 2 பேர்த்துக்கு தான் வந்து ஓய்வே கிடையாது. பிரதமர், முதலமைச்சர் கூட ஓய்வு உண்டு, நினச்சா நினச்ச நேரத்துக்கு போகலாம். முதல்ல வந்து பத்திரிகை துறைக்கு தான் ஓய்வு கிடையாது. நைட்டு 12 மணிக்கு ஒரு செய்தினாலும் போய் செய்தி எடுத்தால் தான் நீங்கள் பத்திரிகையை நடத்த முடியும். இல்லைனா பத்திரிகை நடத்த முடியாது, அடுத்த பத்திரிகை முன்னாடி செய்தியை போட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது வந்து விவசாயிகள் வந்து நைட்டு 10 மணிக்கு கரண்ட் வந்தாலும் போய் தண்ணி பாய்ச்சினா தான் அவங்க வந்து விவசாயத்தை நிலைநாட்ட முடியும். இல்லை நான் காலையில் போய் தண்ணி பாய்ச்சோம்னா கரண்ட் இருக்காது, விவசாயம் போயிடும், பட்டு போயிடும். விவசாயம் இருந்தால் தான் விவசாய அமைப்புகளோட தலைவர்கள் நல்லா இருக்க முடியும். ஏன்னா ஐயா போய் ஐயாவும் இருக்கட்டும், மிசா மாரிமுத்து மாமாவும் இருக்கட்டும், அனைவருமே வந்து போராடுறாங்கன்னா அந்த பத்திரிகை துறையை வந்து நீங்கள் வந்து வெளிக்கொண்டு வரதுனால தான் அவங்க வந்து பெரிய மனுஷனாக தெரியுறாங்க. நீங்கள் பத்திரிகை துறையை வெளியில் கொண்டு வரலன்னா எங்கேயோ நடக்குது, எப்படி நடக்குது வெளியில் தெரியாமல் போயிடும். அது சின்ன பத்திரிகை பெரிய பத்திரிகை கிடையாது. எனக்கு தெரிந்த அளவில் அதுதான். சூரியன் கூட வந்து பகலில் வெயில இதை காட்டிட்டு அடுத்த நாட்டுக்கு போயிடுது, ஓய்வு எடுக்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிறான். ஆனால் இந்த ரெண்டு இதில் துறையில தான் ஓய்வு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் நேரடி விவசாயிங்கிற முறையில் நான் சொல்கிறேன், ஓய்வு கிடையாது. ஏன்னா அது உண்மைதான், அது யாராக இருந்தாலும் மறுக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது வந்து நமது வந்து இப்போ lagaram பார்த்த டிவி வந்து 3ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இது வந்து பல நூற்றாண்டுகளை கடந்து இன்னும் அவர் வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடையும் என்னுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடியே குளத்தூர் தாலுகா, அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகாவில் கள்ளச்சாராயத்தை ஒழித்தவர் முதல் முதலாக ரங்கராஜ் பாலண்டார் தான்.
அதான் அந்த கள்ளச்சாராயத்தை ஒழித்ததினால் பல இன்னல்களை இது பண்ணி இடையூறு தன்னுடைய கரும்பே வந்து கொளுத்திட்டு போயிட்டாங்க அந்த கள்ளச்சாராயம் எரிச்சினவங்க. இருந்தாலும் அதை விடாமல் அந்த கள்ளச்சாராயத்தை அந்த மலையடிப்பட்டிங்கிற ஊர்ல இருந்து அறவே ஒழித்தவர் அவர். அது ஏன்னா எனக்கு கூடவே இருந்தனால எங்கள் ஊருங்கிறனால எனக்கு தெரியும். அண்ணன் ரங்கராஜ பழண்ட அவர்கள் சொன்னாங்க வந்து இதுன்னு தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் வந்து தமிழ்நாட்டிலே நான் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அந்த முதல் பரிசு வாங்குறதுக்கு நான் பட்ட கஷ்டம் அதில் முக்கால்வாசி பங்கு அவருக்கும், கால்வாசி பங்கு எனது விவசாய அமைப்புகளை சேர்ந்த எங்கள் ஊரை சேர்ந்த அண்ணன் மைமராஜ், பன்னீர் அண்ணன், ஐயப்பன் மாப்பிள்ள, இது மாதிரி ஒரு மகதேவடி கருப்ப அண்ணன், ஜெகநாத மாமா, இப்படி பல ஊருக்கு. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு ஊர்லேருந்து வந்திருக்காங்க, கந்தர்வக்கோட்டை தொகுதியிலேருந்து வந்திருக்காங்க. இவர்களோட பங்களிப்பு இல்லைன்னா என்னால் வந்து அந்த விருது வாங்கியிருக்க முடியாது. அந்த விருது வாங்கினா தான் இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து பல்வேறு குறைகளை வந்து நிவர்த்தி செய்கிறாங்க. அடுத்து வந்து இப்போ அண்ணன் எல்லாருமே சொல்லியிருந்தீங்க, இதில் வந்து குளத்தூர் புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகாவில் வந்து கோழி பண்ணைன்னு. அந்த கோழி பண்ணை யாருதும் இல்லை, ஆந்திராவை சேர்ந்த முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவோட பினாமின்னு சொல்கிறாங்க. அவங்க கோழி பண்ணை நடத்திக்கிட்டோம், கோழி நடத்தினா தான் முட்டை கிடைக்கும், ஆனால் முறையான அனுமதியோடு நடத்தணும், அதுதான் இங்கே விஷயமே. எல்லாருமே சொன்னாங்க கோழி பண்ணை நடக்குது நடக்குன்னு, நடத்திக்கிட்டு இப்போ நாமக்கல்ல பண்ண இல்லையா? எந்த ஒரு இதுலையுமே அண்ணன் மகிமராஜும் ராஜ்குமார் அவர்களும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் போட்டு மனு இது பதில் வாங்கினதில் அந்த இதுக்கு தீயணைப்புத்துறையிலேருந்து பர்மிஷன் கொடுக்கலன்னு ஒரு இது கிடச்சிருக்கு, தகவல் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏன் அந்த குளத்தூர் வட்டாட்சியராக இருக்கட்டும், புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியராக இருக்கட்டும், அது வரைக்கும் இன்ன வரைக்கும் வந்து இது பண்ணலை? உன் அண்ணனுக்குன்னா தெரியாது, முக்கியமான அரசியல் கட்சி தலைவராக இருக்காங்க. கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு சின்னத்துரை அவர்கள் வந்து 3 நாட்களுக்கு முன்பு சட்டசபையில் அந்த கோரிக்கையை பேசினாங்க. அது நம்மளோட இதில் வச்சுருக்காங்க. அந்த சட்டசபையில் பேசுறதுக்கு முன்னாடியே, இந்த கோரிக்கையை பற்றி பேசுறதுக்கு முன்னாடியே சென்ற வருடமே செய்தி முதன் முதலாக வெளியிட்டது, இது மாதிரி ஊழல் முறைகேடாக அந்த கோழி பண்ணை முறையற்ற முறையில் நடக்கிறது அப்படின்னு சொல்லி செய்தி போட்டது LAGARAM TV தான். நான் வந்து அண்ணன் சொன்னாங்க, சின்ன பத்திரிகைன்னு யாரும் வருத்தப்பட தேவையில்ல. இதே சன் நியூஸில் வந்து 10 நாளைக்கு முன்னாடி வந்து அந்த செய்தியை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மக்கள் போராட்டத்தை வந்து அந்த கோழி பண்ணை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் செய்தி போடலை. 10 நாள் கழிச்சு கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சட்டசபையில் பேசின பிற்பாடு இப்போ அந்த செய்தியை விடுறாங்க. ஏன்னா அந்த ஊருக்காரவங்க இங்கே வந்திருக்காங்க, விவசாயி வந்திருக்காங்க. அவர் சட்டசபையில் பேசி மறுநாள் ஆகா சட்டசபையில் பேசிட்டாங்க, 10 நாளைக்கு முன்னாடி எடுத்த செய்தி அன்னைக்கே விட்டுருந்தாருன்னா இது இன்ன வரைக்கும் இன்னும் பிரபலமாக இருக்கும், அதுக்கு ஒரு நடவடிக்கை தீர்வு கண்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அப்படி கிடையாதுங்க. சின்ன பத்திரிகை வந்து அன்னன்னைக்கு உடனே செய்தி போட்டுருவீங்க, அது வந்து மக்களை சென்றடைஞ்சிடும். ஏன்னா எல்லாருமே பெரிய பத்திரிகை பண்ணியிருக்க முடியாது. அந்த இதுக்கு ஒரு தீர்வு காணணும். எல்லா பத்திரிகைகளுமே அதை வந்து உள்ளே இறங்கி அவர் வந்து 100 ஏக்கருக்கு மேலே ஆசிரியர் சொன்னார், ஒரு 75 ஏக்கருக்கு 100 ஏக்கருக்கு மேலே அவர் வந்து இடம் இது பண்ணி அபகரிப்பு பண்ணி முறையற்ற முறையில், ஆனால் எந்தவித அனுமதியும் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் எந்த துறையிலுமே அனுமதி வாங்காமல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இறந்து போன கோழிகளை போட்டதுனால தான் அந்த இது வெறி நாய் அந்த இதை கோழியை தின்னுபிட்டு வந்து இப்போ இது கிடைக்காம போது 2 மனிதர்களையும் 3 எருமை மாட்டையும் 30க்கும் மேற்பட்ட ஆடுகளையும் கடித்து கொண்டிருக்கு. இதை வந்து அனைத்து பத்திரிகையுமே உள்ளே இறங்கி செய்தி எடுத்து அந்த இதை நிறுவனம் ஒன்று முறையாக செயல்படுறதுக்கு அவங்க முறையாக அனுமதி வாங்கி முறைப்படி செயல்படுறதுக்கு வழி வகுக்கணும், அல்லது அதை மூடுறதுக்கான வழியை நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும். அடுத்து வந்து நமது லகரம் செய்தி வந்து சொன்னாங்க, அண்ணன் சொன்னாங்க, உங்களுக்கு நீங்கள் செய்தி பார்த்தீங்கன்னா என்ன தெரியல. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகாவிலே நல்லூர் சத்திரம் என்று ஒரு இடம். நல்லூர் சத்திரம் என்பது 1500 ஏக்கர் இடம். அந்த 1500 ஏக்கர் இடத்தை அங்கு உள்ள ஒரு வட்டாட்சியர் பணத்தை வாங்கி கொண்டு தனிநபருக்கு பட்டா மாற்றி கொடுத்துட்டாரு. அவரே விலை பேச போனாங்க. என்னையே கூப்பிட்டு கேட்டாங்க, உங்கள் ஊர் தானம்ல, உங்கள் பங்காளி தானம்ல, நீங்கள் விலை பேச முடியுமான்னு. அவர் ஒத்துக்கொள்ள, அவர் நினச்சிருந்தா ஒரு கோடி ரூபாய்க்கு கூட பணத்தை வாங்கிட்டு போயிருக்கலாம். இப்படி கஷ்டப்படணுங்கிற அவசியம் இல்லை, பணம் வாங்கியிருக்கலாம். கிடையாது, கோயிலுக்கான இடம், அதில் வந்து நம்ம வந்து பணம் வாங்கக்கூடாது, தவறு, நீதி தான் வேணும் அப்படின்னாங்க. அந்த வட்டாட்சியரை பணி நீக்கம் செய்கிற அளவுக்கு போயிருக்கு. ஏன்னா இதெல்லாம் அந்த பத்திரிகை துறை இருந்தகன்னு தான் நம்ம வந்து கோயில் இடத்த இது பண்ணதை மீட்க முடியுது. ஏன்னா நம்ம அண்ணன் கருப்பை அண்ணனுக்கே ஒரு இடத்த கோயில் இடத்த இது பண்ணதை லகரம் செய்தி வெளியிட்டதுனால தான் அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இல்லைன்னு எடுத்துக்க முடியாது, அதை யாரும் மறுக்க முடியாது. அண்ணன் கருப்பை அண்ணனே வந்திருக்காங்க, வட்டாட்சியராக கூப்பிட்டு பேசி பார்த்தாங்க. எங்கள் குளத்தூர் தாலுகாவில் நடக்கிற செய்தியை சொல்கிறேன். ஆனால் எனக்கே ஒரு ஆச்சரியம், அவர் தனி மனிதன் போல் தான் இருக்கார், எங்கேருந்து இந்த செய்தியை என்ன எடுக்கிறாரு? அலுவலக மட்டத்தில் நடக்கிற செய்திகளை எப்படி எடுக்கிறாரு? யார் மூலியமாக அந்த செய்தியை எடுக்கிறாரு? எந்த விதத்தில் கிடைக்கிறது? திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதிகம் தெரியாது என்ன, ஆனால் இதே புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் lagaram TV சேனல் என்றாலே அரசு துறை அலுவலருக்கு ஒரு கிளி தான். ஏன்னா அதுக்குள்ளே நடக்கிற செய்திகளை எப்படி இவர் எடுக்கிறாரு, நமக்கு முன்னாடி இவருக்கு செய்தி போயிடுது, மற்ற பத்திரிகை போடுறதுக்கு முன்னாடி இவர் போட்டுறாரு, 100க்கு 100 உண்மையாக இருக்குது, இது எப்படி நடக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு 100க்கு 100 உண்மையான செய்தியை போட்டு
கூட்டத்தில் இருக்கேன்ப்பா, அப்புறம் பேச.
தவறு செய்யாத அளவுக்கு அதை வந்து திருத்துறதுக்கு வாய்ப்பு இது பண்ணியிருக்காங்க.
இல்லை, கூட்டத்தில் இருக்கிறேன், திருச்சியில் இருக்கிறேன், கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ நடத்திக்கிட்டு இருக்கேன், அங்கே தான் இருக்கேன்.
அடுத்து வந்து நம்ம ஐயாவே வந்தாங்க. லட்சுமணம்பட்டியில் வந்து குளத்தூர் தாலுகா லட்சுமணம்பட்டியில் வந்து சோலார் நிறுவனம், அந்த சோலார் நிறுவனத்தை வந்து பனை மரத்தையே வெட்டிட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த பனை மரத்தை வெட்டினதுக்கு இன்ன வரைக்கும் குளத்தூர் வட்டாட்சியர் நடவடிக்கை எடுக்கல. அனைத்து துறை பத்திரிகை நண்பர்களும் அந்த இதில் செய்தியை இறங்கி எல்லாரும் பத்திரிகை போட்டியானா தான் அது வந்து ஒருத்தர் போடுறத விட எல்லா டிவி சேனலும் செய்தி போட்டியானா தான் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. பேச வாய்ப்பு நன்றி.